என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ கேட்கும் பொழுது நிச்சயமாக கண்கள் கலங்கித்தான் போவாய். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற தண்டனை அப்படிப்பட்டது. இதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே எப்பொழுதுமே மிக பெரிய பெரிய அளவில் கஷ்டங்களையும் சோதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வேண்டும் என்றே உன் கண்களில் கண்ணீர் வரவழைத்த சிலருக்கு கிடைத்திருக்கின்ற தண்டனையையும் அந்த தண்டனை யாரால் கொடுக்கப்பட்டது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு இந்த நல்ல விஷயத்தை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருந்தது, உனக்காக யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள், யாரெல்லாம் உன் கஷ்டங்களை கண்டு வேடிக்கை பார்த்தார்கள், அது மட்டுமல்லாமல் நீ கஷ்டத்தோடு இருக்கிறாய் என்று தெரிந்த பிறகும் வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தார்கள் என்பதனையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக அறிந்து வைத்திருக்கிறாய். உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கின்றவர்கள் யார் என்று. மேலும் மேலும் உனக்கு வேதனைகளை கொடுக்கவும் ஏதாவது ஒரு இடத்தில் உன்னை அதிகமாக காயப்படுத்தவும் நினைக்கின்றவர்கள் யார் என்று நிச்சயமாக என் குழந்தை உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் இந்த கருப்பன் நான் உனக்கு பலமுறை எடுத்துச் சொல்லி இருந்தாலும் இந்த முறை உனக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கட்டாயமாக மாறி இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நீ சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கான நன்மைகளை நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. உன்னோடு உன் அப்பன் கருப்பன் இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகள் சர்வ நிச்சயமாக உனக்கு தெரிந்திருக்க வேண்டிய அவசியமும் வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை பொறுத்து நிச்சயமாக உன் கண் முன்னால் அது தெரிய வரும். உன்னோடு நான் இருப்பதையும் உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக நிறைந்திருப்பதையும் என்னவென்று என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு தண்டனையை கொடுத்தது யாராக இருக்க முடியும்? முதலில் அதை தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை அள வைத்து வேடிக்கை பார்த்தவர்களுக்கு தண்டனை கொடுத்தது உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் இந்த கருப்பனாக இருக்கும் பட்சத்தில் அது நான் தான். மற்ற தெய்வங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை கொடுத்தது அவர்கள்தான். தண்டனை ஒன்று. அதனால் தான் கருப்பன் உன்னிடத்தில் இப்படி சொல்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வங்கள் வேறு யாராக இருந்தாலுமே கொடுக்கப்பட்ட தண்டனைகள் ஒன்றுதான் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் நீ செவி கொடுத்து கேட்டு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள். என் குழந்தையே, சில நாட்களாகவே உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களினுடைய நிலைமை சற்று மோசமாகத்தான் இருக்கின்றதல்லவா? உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் எல்லாம் அங்கே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா என்று அவர்கள் எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் குடும்பத்தில் இந்த பிரச்சனை அரங்கேற தொடங்கி இருக்கின்றது. அவர்கள் சற்றும் எதிர்பாராத விஷயம். இப்படியெல்லாம் நடக்குமா என்று கனவிலும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் உன் வாழ்க்கை அழிய வேண்டும் என்றும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கண்ணீர் சிந்த வேண்டும் என்றும் இவர்கள் நினைத்து கொண்டு உனக்கு செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இப்பொழுது அவர்களின் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை உன் வாழ்க்கை துணையிடமிருந்து பிரித்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் சந்ததியில் ஒருவர் தன் துணையை பிரிந்து நிர்கதியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளைக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். இப்பொழுது அது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் வெளியில் செல்லும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது ஆய்விட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அது நடந்து விட்டது என்பதனை பார்த்ததும் இவர்களுக்குள் ஒரு பதற்றங்கள் வர தொடங்கிவிட்டது. அப்படியானால் நாம் இவர்களுக்கு எதையாவது செய்ய நினைத்தால் அது நமக்கு திரும்ப வருகிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? தெய்வம் தண்டனையை கொடுப்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. தண்டனை ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதை தெய்வம் எத்தனை முறை யோசித்திருக்க வேண்டும்? தெய்வம் எத்தனை முறை இந்த விஷயத்தை பற்றி சிந்தித்திருக்க வேண்டும்? இவர்களுக்கு இதை கொடுக்கலாமா வேண்டாமா என்று தெய்வம் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்ட பிறகுதான் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கின்ற சில சோதனைகளும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் குலதெய்வம் இவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து கொண்டிருந்தது. ஏன் தெரியுமா? இவர்கள் செய்த தவறுக்காக தண்டனைகளை அனுபவிக்கப் போவது அவர்களின் வருங்கால சந்ததிகள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற நல்லவர்களுக்கும் சேர்த்துதான் இந்த தண்டனைகள் கிடைக்கிறது. அப்படியானால் இவர்களுக்கு அதை கொடுப்பதற்கு முன்பாக சற்று யோசிக்கத்தானே வேண்டும். ஆனால் குலதெய்வம் யோசித்ததற்கும் இவர்களினுடைய மனநிலைக்கும் சம்பந்தமே இல்லை. இவர்களுக்கு அதை பற்றிய எந்த கவலையும் இல்லை. இவர்களுக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன என்பது போல அவர்கள் அமைதியாக அவர்களின் வேலையை மட்டும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களை மட்டும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நடத்த நினைத்த விஷயங்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் எண்ணத் தொடங்கிய விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே இவர்கள் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தையே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? கருப்பன் என்னதான் சொல்ல வருகிறார் என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றாயா? என் குழந்தையே, இவர்களுக்கு இப்பொழுது கொடுத்தது எல்லாம் தண்டனை கிடையாது. இதைவிட மிக பெரிய தண்டனை ஒன்றை குலதெய்வம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றது. அதுதான் நிச்சயமாக உன்னாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தண்டனையாக இருக்கும். அந்த தண்டனை வேண்டாம் என்று கூட நீ சொல்வாய். அந்த அளவிற்கு மோசமான சூழ்நிலையில் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, ஒருவர் எவ்வளவுதான் முயற்சிகளை செய்தாலும், எவ்வளவு உழைத்தாலும், அவர்களுக்கு அதிலிருந்து நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதை முழுமையாக அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் அதற்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். என்னதான் நாம் வெற்றி பெற்றாலுமே கடைசியில் நம்மை மனதார ஆசீர்வதிக்க கூடியதும் நம்மை மனதார ஏற்றுக்கொள்வதும் நம்முடைய தெய்வம்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன்னுடைய தெய்வம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரத்தில், நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் உனக்கு இந்த செய்தி வந்து சேர வேண்டும் என்பது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? என் குழந்தையே, நான் சொல்வது போல இன்று நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன் குலதெய்வம் செய்துவிட்ட விஷயத்தை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இப்படியாக குலதெய்வம் எப்பொழுதுமே இவர்களுக்கு பெரிய அளவில் தண்டனைகளை கொடுத்தது கிடையாது. பெரிய அளவில் எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் பேசியது கிடையாது. ஆனால் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும்.
குலதெய்வம் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் செய்கின்ற எந்த ஒரு செயலும் முழுமையடையும். இப்பொழுது முழுமையடையாமல் நிற்கின்ற பல விஷயங்களை எல்லாம் உன் குலதெய்வம் உனக்கு முடித்து வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற உன் குலதெய்வமானது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று பார்த்து கொண்டிருந்ததல்லவா? அப்பொழுதுதான் இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை பார்க்க நேரிட்டது. இவர்களின் எண்ணங்கள் ஏன் இத்தனை மோசமாக இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிவிட்டது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நம்மை சுற்றி நடப்பது எல்லாமுமே எந்த வகையில் நமக்கு நன்மைகளை கொடுக்கும், எந்த வகையில் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் என் பிள்ளையே, நாம் தெய்வத்தின் அருளை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். எனக்கு யாரும் தேவையில்லை, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று நீ சொல்லலாம். ஆனால் அது ஒருபோதும் உனக்கு வெற்றிக்கான பாதையை உருவாக்கி கொடுக்காது. காலம் முழுவதும் இப்படியேதான் இருந்து கொண்டிருக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகளினால், அதாவது உனக்கு எதிராக நிற்பவர்களினுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனையினால் அவர்கள் தெய்வத்தின் அருளை பெறுகின்ற தகுதியை இழந்து விட்டார்கள். என் குழந்தையே, கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? தெய்வத்தை இவர்கள் தேடினார்களோ தேடவில்லையோ, தெய்வம் இவர்களை ஒதுக்கி வைத்து விட்டது. தெய்வத்திடமிருந்து எந்த ஒரு உதவியையும் பெறுவதற்கு இனிமேல் முடியாது. அதை தெய்வம் செய்து கொடுக்கவும் செய்யாது. எப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைத்தாயோ, எப்படி அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைத்தாயோ, மற்றவர்களின் சந்தோஷத்தை கண்டு வேதனைப்பட்டாயோ, அதற்கெல்லாம் சேர்த்து வைத்துத்தான் தெய்வம் இனி ஒருபோதும் உன்னை திரும்ப பார்க்க கூடாது என்கின்ற நிலையில் நான் வந்துவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரத்தான் செய்யும். மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் மேலும் மேலும் உன்னை மிகுதியான ஆச்சரியப்படுத்தத்தான் செய்யும். இப்பொழுது இவர்கள் குலதெய்வமானது அவர்களுக்கு எந்த வகையிலும் ஆசைகளை வழங்க தயாராக இல்லை.
என்ன நடந்தாலும் நிச்சயமாக எதையும் அவர்களுக்கு செய்து கொடுக்க கூடாது என்று ஒதுங்கிவிட்டார்கள். சரி அப்பா, இதுவெல்லாம் இவர்கள் செய்த தீய விஷயங்களுக்காக இவர்களுக்கு கிடைத்த தண்டனை தானே. இதற்கு நான் கண்ணீர் எதற்காக சிந்த வேண்டும்? நான் எதற்காக இதற்காக மனம் வருந்த வேண்டும் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, அது அப்படி அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் நீ சரியாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை சற்று கட்டாயமான விஷயத்தினால் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலுமே எது வந்தாலுமே அதற்கு முடிவானது உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதாக மட்டும்தானே இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் செய்த செயல்களால் தண்டனை கிடைத்தது அவர்களினுடைய சந்ததிக்கு. சிறு குழந்தை முதல் பெரியவர்கள் வரை தெய்வத்தின் அன்பு கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் உன் அப்பன் சொல்கின்றேன், நீ கண்ணீர் விடுவாய் என்று. ஒரு சிறு குழந்தை என்ன தவறு செய்தது? அது ஒரு செயலை செய்ய நினைக்கும் பொழுது இறுதி கட்டத்தில் தெய்வத்தின் உதவி கிடைத்திருக்க வேண்டியது. ஆனால் இப்பொழுது அது கிடைக்காமல் போயிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எல்லா விதமான வேதனைகளுக்கும் எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மனம் கலங்கி நின்று விடுகின்றாய். இப்பொழுதும் அப்படித்தான். சிறு குழந்தை முதல் ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்குமே தெய்வத்தினுடைய ஆசிகள் கிடைக்காமல் போய்விட்டது. இதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாதல்லவா? அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதனை அவர்கள்தான் உறுதி செய்ய வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நன்மைகளாகவே மாறும். இனி உன்னை சுற்றி கிடைக்கின்ற எல்லாமுமே மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் தெய்வங்கள் உறுதுணையாக இருந்தாலும் இவர்கள் செய்கின்ற பாவத்தினால் இவர்கள் சந்ததிகளை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிந்ததா? இந்த தண்டனையினால் அந்த குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்படுகின்றார்கள். இதனை புரிந்து கொண்டு இனியாவது எந்த ஒரு பாவத்தையும் செய்யாமல் இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.